Tube Tamil வணக்கம். எழுபதாயிரம் பற்களை கொண்ட டைனோசோர் கண்டுபிடிப்பு. ஒரு தடவை எண்பது பற்கள் விழுகின்றன, உடன் முளைக்கின்றன. துருக்கிய பொருளாதாரத்தில் பணவீக்கம் மிக மோசமாக சென்றிருக்கின்றது. நவீன காலத்திற்குள் செல்ல இருந்த துருக்கிய பொருளாதாரம் இப்பொழுது கற்கால பொருளாதாரம் போல பாதகமான நிலை நோக்கி செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. துருக்கிய அதிபருக்கு பெரும் சவாலாக மாறியிருப்பது பொருளாதாரம் தான். முதலாவது எழுபதாயிரம் பற்களை கொண்ட டைனோசோர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாக அதனுடைய எலும்பு கூட்டில் இருந்து நியூட்டர் ஹிஸ்டரி மியூசிய விஞ்ஞானிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த டைனோசோர்கள் மாமிச டைனோசோர்கள் அல்ல, தாவரங்களை சாப்பிடுவது. எனவே அக்காலத்தில் இருந்த உயரமான மொத்தமான மரங்களை சப்பி சாப்பிட்டிருக்கின்றன. மிகவும் பெரியவை. இதனால் பற்கள் இரண்டே மாதங்களில் தேய்வடைந்து அடிக்கு சென்றுவிடும். ஆகவே உடனடியாக பற்கள் அவைகளுக்கு முளைத்திருக்கின்றன. ஒரே நேரத்தில் ஆயிரம் பற்களுடன் இவை நடமாடி திரிந்திருக்கின்றன. எண்பது பற்கள் ஒரு தடவையில் விழுகின்றது, ஆனால் முளைக்கின்றது. முப்பது வருடங்கள் இந்த டைனோசோர் வாழ்ந்திருக்குமாக இருந்தால் எழுபதாயிரம் பற்கள் முளைத்திருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இது மிகவும் பெரியது, அதிகமாக உணவை உண்ண வேண்டும், அதற்கு ஏற்ப பற்கள் வேண்டும். இதனுடைய மண்டையோடு அதை வழங்கி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மத்திய வங்கியினுடைய சொல்லை கேட்காமல் கடந்த பதினான்கு மாதங்களுக்கு முன்னதாக துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் தேர்தலில் துருக்கியினுடைய பொருளாதார நவீன காலத்திற்குள் நுழைகின்றது என்று கூறினார். ஆனால் இப்பொழுது அது அப்படி அல்ல. துருக்கியில் வட்டி வீதம் மிக மோசமாக உயர்வடைந்திருக்கின்றது. பெரும் பணவீக்கம் அதைவிட உயர்வாக இருக்கின்றது. பணவீக்கத்திற்கு எதிராக போராட வட்டி வீதத்தை ஓர் ஆயுதமாக மத்திய வங்கி தூக்குவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வங்கிகளில் கடன் எடுத்து தொழிலை செய்ய முடியாத சூழ்நிலையும், சாதாரணமாக கார்களை வாங்குபவர் கூட கார்களை வாங்க முடியாத அளவிற்கு வட்டி வீதம் உயர்வாக இருக்கின்றது. ஆகாறு அளவிட்டதே ஆயினும் போகாறு அகலா கடை என்று கூறுவார்கள். ஆனால் துருக்கியில் நிலைமை இதற்கு எதிர்மாறாக இருக்கின்றது. உயர் வட்டி வீதத்தை ஆயுதமாக கொண்டு எட்டு தசம் ஐந்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதம் வரை வட்டி வீதம் உயர்வடைந்திருக்கின்றது. இதனால் கடன் வாங்கி வர்த்தகம் செய்ய முடியவில்லை. வட்டியை விட பணவீக்கம் உயர்வாக இருக்கின்றது. மே மாதம் பணவீக்கம் எழுபத்தி ஐந்து வீதம், வட்டி வீதம் ஐம்பது வீதம். ஆகஸ்ட் மாதம் பணவீக்கம் ஐம்பத்தி ரெண்டு வீதமாக இருந்தது. ஒரே மாதத்தில் இரண்டு தசம் ஐந்து வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. மத்திய வங்கி பணவீக்கம் ஐந்து வீதம் இருக்கும் என்று கருதியது. ஆனால் அதை விட பத்து மடங்கு உயர்வாக பணவீக்கம் இருக்கின்றது. பணவீக்கம் இருந்தால் என்ன நடைபெறும்? பணியாளர்களுடைய சம்பளம் பெறுமதி இல்லாமல் போய்விடும். பெரும்பாலான தொழிலாளர்கள் தங்களுடைய சம்பளத்தில் மூன்றில் இரண்டு பங்குகளை இழந்திருக்கின்றார்கள். தொழிற்சாலைகளினுடைய பணவீக்கம் ஐம்பத்தி இரண்டு வீதமாகவும் குடும்ப பணவீக்கம் எழுபத்தி இரண்டு வீதமாகவும் இருக்கின்றது. மத்திய வங்கியானது இப்போதைய பொருளாதார திட்டத்தின்படி இந்த வருடம் முடிவில் பணவீக்கம் முப்பத்தி எட்டு வீதமாகவும் தொடர்ந்து அடுத்த வருடம் மேலும் பதினான்கு வீதம் வீழ்ச்சியடையும் என்று கருதுகின்றது. ஆனால் இது சாத்தியமானது அல்ல.
பணவீக்கத்தினுடைய வேகம் கடதாசி கூட்டம் போல சரிந்து கொண்டிருக்கின்றது. குடும்பங்களினுடைய கொள்வனவு சக்தி இருபதிலிருந்து முப்பது வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இந்த வழியிலிருந்து துருக்கிய மக்களை துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் எப்படி மீட்கப் போகின்றார் அவருக்கே தெரியவில்லை. இதுதான் பிரச்சனை. அந்த காலத்தில் டைனோசோர்கள் எழுபதாயிரம் பற்களுடன் இன்பமாக வாழ்ந்தன. இந்த காலத்தில் எழுபத்தி ரெண்டு வீதம் பணவீக்கத்தின் துருக்கிய மக்கள் துன்பமாக வாழ வேண்டியதாக இருக்கின்றது. காலம்தான் எத்தனை பெரியது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.